Anlon Healthcare I P O நூற்றி இருபத்தோரு கோடி ரூபா I P O, full and full fresh issue தான். ஒன்று புள்ளி மூணு மூணு கோடி ஷேர். ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஸ்டார்ட் பண்ண இந்த Anlon Healthcare லிமிடெட் ஒரு pharma intermediates company, active pharmaceutical ingredients A P I வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. Loxoprofen sodium dihydrate, loxoprofen acid இதுக்கெல்லாம் டிஎம்எஃப் சொல்லக்கூடிய ட்ரக் மாஸ்டர் ஃபைல் வந்து அனுமதி வாங்கி வச்சுருக்காங்க. ஐபிஓ டேட் ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒம்பது. இஷ்யூ பிரைஸ் எண்பத்தாறுலேருந்து தொண்ணூத்தொன்று. லாட் சைஸ் நூற்றி அறுபத்தி நாலு. அலாட்மெண்ட் செப்டம்பர் ஒன்று, லிஸ்டிங் டேட் செப்டம்பர் மூணு. ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, மேக்ஸிமம் பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெவன்யூ எண்பத்தோரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் நூற்றி பன்னெண்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தி மூணு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். ஆர்ஓஇ நாற்பது, ஆர்ஓசிஇ இருபத்தொன்று. டெபிட் ஈக்விட்டி கம்மியாக தான் இருக்குது, zero point seven three. R O N W இருபத்தி அஞ்சு, பேட் மார்ஜின் பதினேழு.